நடிகர் கோட்டா சீனிவாசராவ் உடல்நலக்குறைவால் இன்னைக்கு காலமாக இருக்க விஷயம் பலர் மத்தியிலையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் 750க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். ஆந்திர பிரதேச மாநிலத்தை சேர்ந்த நடிகர் கோட்டா சீனிவாசராவ் குணச்சித்திர வேடங்களிலும் வில்லன் கதாபாத்திரங்களிலும் நடித்துள்ளார். தமிழில் நடிகர் விக்ரம் நடிப்பில் உருவான சாமி திரைப்படத்தின் மூலம் பிரபலமான இவர் திருப்பாச்சி, சகுனி, கோ போன்ற பல்வேறு படங்களில் நடித்து மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்தவர். நடிகர், பாடகர், டப்பிங் கலைஞர் என பன்முகத்தன்மை கொண்ட இவர் 750க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். 1999 முதல் 2004 வரை ஆந்திர பிரதேச சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்துள்ளார். இந்திய சினிமாவுக்கு இவர் அளித்த பங்கிற்காக 2015ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கி மத்திய அரசு கௌரவித்துள்ளது. சில தினங்களாகவே உடல்நலக்குறைவால ரொம்பவும் அவதிப்பட்ட அவர் இன்று உடல்நலக்குறைவால் மரணமடைந்த செய்தி பலர் மத்தியிலையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பலரும் இப்போ அவருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.